காலை வணக்கம். இந்த தீர்ப்பு வந்து G Madhanaseelan versus S Muthusamy, G Madhanaseelan versus S Muthusamy, 2023 3 Madras Weekly Notes Criminal 469 Madras. G Madhanaseelan versus S Muthusamy 2023 Part 3 Madras Weekly Criminal 469 Madras. இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வெரிஃபிகேஷனும் டிக்ளரேஷனும் பார்ட்டிஸ் தான் போடுறாங்க. அதனால் அவங்க ஏதாவது தவறான தகவல்களை கொடுத்தோ இல்லை தவறான ஆவணங்கள் தாக்கல் செஞ்சால் அவங்க மேலே தான் பெர்ஜுரி வழக்கு போடணும், வழக்கறிஞர்கள் மேலே போடக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து தீர்ப்பு. ஆனால் நான் உங்களுக்கு என்ன எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறேன்னா, நீங்கள் வந்து சில வழக்கறிஞர்கள் வந்து அறியாமையின் காரணமாக அது எல்லா இடத்துலையும் வீரம் காட்டுற மாதிரி இங்கேயும் அஃபிடாவிட் போட்டுடுறாங்க. கண்டோனேஷன் ஆஃப் டிலேக்கு, ரீப்ரசன்டேஷன் டிலேக்கெல்லாம் அது மாதிரி போடுறது தவறு. அட்வொகேட்டு போடக்கூடாது. பல விஷயங்களுக்கு அது பிரச்சனைக்கு உருவாக்கும். நீதிமன்றமும் சில நேரங்களில் ஏற்றுக்கிற நிறைய நீதிமன்றங்களை பார்த்துருக்கேன். நீங்கள் அஃபிடாவிட் போட்டது இப்படி அட்வொகேட் போடக்கூடாது. அடுத்தது முக்கியமானது என்னென்னா, இந்த அட்டஸ்ட் பண்ணுறது, பிஃபோர் மீ போடுறது, அஃபிடாவிட்டில் அட்டஸ்ட் பண்ணுறது, கோர்ட்டில் தாக்கல் செய்ய போகிற ஆவணங்களில். அதுக்கப்புறம் வந்து வக்காலத்தை அட்டஸ்ட் பண்ணுறது. ஏன்னு கேட்டால், வக்காலத்தையும் அஃபிடாவிட் அட்டஸ்ட் பண்ணும்போது அந்த நபர் உங்கள் முன்னாடி கையெழுத்து போட்டிருக்கணும். அது இருக்குதோ இல்லையோ தெரியல. ஆனால் நீங்கள் இரண்டு உங்களை உறுதி செய்யக்கூடிய விஷயம், அந்த நபரை நீங்கள் எங்கே கையெழுத்து போடுறீங்களோ, எங்கே அட்டஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல இருந்தாரான்னு பார்த்துக்கணும். அவர் அமெரிக்காவில் இருந்துக்கின்னு இங்கே நீங்கள் அட்டஸ்ட் பண்ணி போடுறது வந்து ஆபத்தை விளைவிக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து வழக்கமாக என்ன செய்வாங்கன்னு, அதனால் அதை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பராக இருந்தால் கூட அவரை கேட்டுங்க, அவர் யாருங்கன்னா அவர் சொன்னார்னா இருக்கிறாருப்பா கேரண்டி தர நல்ல சீனியர் அட்வொகேட்னா இருந்தால் பரவாயில்ல. சில நேரம் வேணுமுன்னே வந்து பண்ணுவாங்க. இன்னும் சிலர் வெறும் பேப்பரில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு டிராஃப்டிங் பண்ணி பிரிண்ட் பண்ண பிறகு இவங்க அதை பார்த்து கையெழுத்து போட்டு செய்வாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லை போடுறது போடுறது உங்கள் இஷ்டம். ஆனால் அங்கே உறுதி செய்து கொள்ள விட அந்த நபர் அங்கே இருந்தாரா இல்லையா. அவர் வந்து திருநெல்வேலியில் இருப்பார், இவர் இங்கே வந்து ஊர்லேருந்து வந்தால் கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சிட்டு இருப்பார். திடீர்னு அந்த கிளைண்ட்டு வந்து அட்வொகேட்டு கிட்ட நான் போடவே இல்லை கையெழுத்து, இது எந்த இல்லைன்ட்டாருன்னு வச்சுங்க, பிஃபோர் மீ போட்டவரை தான் வம்பு. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன் நான். கொரோனா பீரியடில் ரெண்டு அட்வொகேட்டு வகையாக மாட்டிக்கிட்டாங்க. அவர் ஒரு நீதியரசர் வந்து பாவம் பார்த்து போனால் போதுன்னு விட்டார். அது மாதிரிலாம் செய்யாதீங்க. என்ன நீங்கள் வந்து தயவுசெய்து கவனமாக இருங்க. காலை வணக்கம். நன்றி.